எட்டாம் வகுப்பில் அறிவியல் பாடப்பிரிவில் உயிரியல் பாடத்தில் உயிரினங்களின் ஒருங்கமைவில் திசுக்கள் பதினெட்டு புள்ளி மூன்றில் திசுக்கள், திசுஸ். இப்போ திசுக்கள்னா என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பணி அன் மற்றும் அமைப்பு கொண்ட செல்களின் தொகுப்பு. இப்போ எடுத்துக்காட்டாக எபித்தீலிய திசுக்கள் இருக்குது அப்படின்னா எபித்தீலிய திசுக்கள், இந்த எபித்தீலிய திசுக்கள் ஒரு குறிப்பிட்ட பணியை மேற்கொள்ளுது. என்ன குறிப்பிட்ட பணியை எபித்தீலிய திசுக்கள் மேற்கொள்ளும் அப்படின்னா உறிஞ்சுதல், செக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து செக்ரிஷன், சுரத்தல். அப்போ சுரத்தல் பணியும் உறிஞ்சுதல் பணியும் செய்கிறது. அப்போ ஒரு குறிப்பிட்ட பணி. அடுத்து அமைப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பு இருக்கும். இதை திசுக்கள் என்று அழைக்கிறோம். அடுத்ததாக திசுக்களின் வகைகள் அப்படின்னு சொல்லும்போது எளிய திசுக்கள், சிம்பிள் டிஷ்யூஸ், ஒரே வகையான செல்கள். எடுத்துக்காட்டாக சுரப்பி எபிதீலிய திசுக்கள். இது ஒருமையத்தன்மை, ஹோமோஜினஸ் கொண்டதாக பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக கூட்டு திசுக்கள், இரண்டு கூட்டு திசுக்கள் வெவ்வேறு வகையான செல்கள். எடுத்துக்காட்டாக வறட்சியான தோலில் உள்ள திசுக்கள், வறட்சியான தோலில் உள்ள திசுக்கள், இது இருமயத்தன்மை கொண்டதாக பார்க்கிறோம். அப்போ பாருங்க, இந்த இடத்துல ஹோமோஜீனஸ் திசு, ஹெட்டிரோஜீனஸ் திசு. ஹோமோ அப்படின்னா ஒத்த அப்படின்னு அர்த்தம், எட்டிரோ அப்படின்னா வேறுபட்ட. ஏன்னா இரு இருமயம் அப்படின்னு சொல்கிறோம், வேறுபட்ட இருமயம் அப்படின்றது. அதனால் இந்த ஒத்த வேறுபட்ட என்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அதற்கடுத்ததாக அமைப்பு மற்றும் பணியை பொறுத்து திசுக்களை நான்கு வகைகளாக பிரிக்கலாம். ஏற்கனவே நம்ம திசுக்களை எளிய திசுக்கள் என்றும் கூட்டு திசுக்கள் என்றும் பிரிச்சிட்டோம். அதற்கடுத்து அமைப்பு மற்றும் பணியை பொறுத்து திசுக்களை நான்காக வகைப்படுத்துகிறோம். அது என்னென்ன அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணும்போது, ஒன்று பாதுகாப்பு திசு, எபித்தீலியத்தில் உரையீட்டு திசுக்களாக நம்ம பார்க்குறோம். இரண்டாவதாக அசைவு மற்றும் இடப்பெயர்ச்சி திசு. அசைவு இடப்பெயர்ச்சி தசை திசுக்கள் தானே, தசை திசுக்கள் தான் சுருங்குதல் மற்றும் விரிதல். நம்ம நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எலும்பின் மீது இருக்கக்கூடிய தசை, அதை எலும்பு தசை என்று அழைக்கிறோம். மூளையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகிறது. இந்த மூளை என்ன கமன் கொடுக்கிறதோ அதுக்கு ஏற்றவாறு செயல்படுகிறது. இது அசைவு மற்றும் இடப்பெயர்ச்சி. மூன்றாவதாக வெவ்வேறு அமைப்புகளை இணைக்கக்கூடியது. எடுத்துக்காட்டாக இணைப்பு தாங்கு திசுக்கள். இணைப்பு தாங்கு திசுக்கள் அப்படின்றது ரத்தம் என்பது இணைப்பு தாங்கு திசுவாக நம்ம எடுத்துக்கலாம். ரத்தம் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடலில் எல்லா பகுதிகளையும் இணைக்கக்கூடியது. ரத்தம் சென்று மீளாத பகுதியே இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வேடிக்கையாக ஒரு வினாவை வந்து படிச்சிருப்போம். வியர்க்காத பகுதி எது அப்படின்னாக்கா உதடு என்றும், அதுக்கடுத்ததாக ரத்தமே இல்லாத பகுதி எது அப்படின்னா கார்னியா, கண்ணில் கார்னியா என்ற பகுதி. இதை தவிர்த்து மற்ற பகுதிகளில் எல்லா இடத்துலையும் ரத்தம் மீள்கிறது. அதற்கு அடுத்ததாக நான்காவது வகையாக தூண்டல்களை கடத்தல். அப்போ தூண்டலை கடத்துறது யாருன்னா நரம்பு திசுக்கள். வெளிப்புறத்திலிருந்து குளிர்ச்சியாக இருக்கலாம் அல்லது வெப்பமாக இருக்கலாம். இப்போ சில நாட்களாக மழை பொழிகிறது, குளிர்ச்சி தன்மை இருக்கும். அந்த குளிர் தன்மையானது சூழ்நிலையிலிருந்து பெறப்பட்டு நரம்புகள் வந்து மூளைக்கு கொடுக்கப்படுகிறது. மூளை என்ன பண்ணுது அப்படின்னா குளிர்வு என்கின்ற தன்மையை உணர்கிறது. அப்போ தூண்டல்களை கடத்துவதற்கு யார் மிக முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்னா நரம்பு திசுக்கள். சிக்கலான எந்த உயிரினமும் சிக்கலான எந்த உயிரினமும் எடுத்துக்காட்டாக மனிதன் கூட ஒரு சிக்கலான உயிரினம் தான் எடுத்துக்கலாம். நான்கு அடிப்படை திசுக்களை மட்டுமே பெற்றிருக்கிறது. அப்போ எடுத்துக்காட்டாக மனிதனிடம் பாதுகாப்பு திசுக்கள் இருக்கிறது, அசைவு மற்றும் இடப்பெயர்ச்சி திசுக்கள் இருக்கிறது, வெவ்வேறு அமைப்புகளை இணைக்கக்கூடிய இரத்தம் எலும்பு திசுக்கள் இருக்கிறது, தூண்டல்களை கடத்தும் திசுவான நரம்பு திசுக்கள் இருக்கிறது.